ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக எல்லா எப்ப எல்லாவற்றிலும் எப்பொழுதும் பரிபூர்ணம் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளும் பெருகிறவர்களுமாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்திலே சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையிலே, நம்ம வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாம் பெருகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் விசுவாசிகளும் நாம் வந்து இந்த உலகத்தில் சம்பூர்ணமான ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் தேவன் கல்வாரி சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், ஜீவன் உண்ட யோவான் பத்து பத்தில் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த உலகத்தில் நாம் பரிபூர்ணமான ஒரு நிறைவான ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் இந்த உலகத்திலே தம்மையே ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு முன்பாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் வேதத்தில் வாசிக்கிறோம். எரேமியா முப்பத்தி மூணு ஆறில் வாசிக்கும் பொழுது, ஆரோக்கியத்தையும் உனக்கு சபிக்கத்தையும் என்ன செய்வேன், பரிபூர்ண சமாதானத்தையும் உனக்கு கட்டளையிட்டு என்ன செய்வேன், சத்தியத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்கிறார். அப்போ இந்த உலகத்தில் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் பரிபூர்ணமாய் சுகமாய் வாழ்வது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கிற எதையாவது அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நாம் அவரிடத்துல பெற்றுக்கொள்வோம்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் சுகம் பரிபூர்ணமாய் இருப்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்த வார்த்தையின்படி வேத வசனத்தின்படி நாம் வாயிலே வந்து என்ன செய்ய வேண்டும், தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்ய வேண்டும். நான் சுகவான், நான் ஆரோக்கியவான், நான் சவிக்கவான், நான் பலவான், நான் ஐஸ்வர்யவான் என்று தேவனுடைய வார்த்தையை வார்த்தையாய் நாம் அறிக்கை செய்யும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் எல்லாவற்றிலும் சுகமாய் நாம் வாழ தேவன் வந்து விரும்புகிறார். அதுக்கு அடுத்த பாயிண்டில் வாசிக்கும் பொழுது எபேசியர் பதிமூ எபேசியர் மூணாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பரிபூர்ணத்தால் நிரப்பப்பட அவர் ஐஸ்வர்யத்தின்படி குறைவை நிறைவாக்குவார் என்று பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்தில் ஐஸ்வர்யத்தில் பரிபூர்ணம் உடையவர்களாய் நிறை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன்னா அவருடைய ஐஸ்வர்யம் வந்து எடுக்கெடுக்க குறையாத ஐஸ்வர்யம், செலவழித்து தீர்க்க முடியாத ஐஸ்வர்யம், கணக்கிடப்பட முடியாத ஐஸ்வர்யத்தை உடையவர். உலகத்தில் உள்ள செல்வந்தர்கள், பணக்காரர்கள், ஐஸ்வர்யவான்களை கணக்கிட்டுருவாங்க. இத்தனை கோடி இருக்கு, இத்தனை காரியங்கள் இவ்வளவு இருக்கு என்று கணக்கு பார்த்து விடலாம். ஆனால் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை, தேவனுடைய செல்வத்தை நாம் என்ன செய்ய முடியாது, கணக்கு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவானுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், பிலிப்பியர் நாலு பத்தொன்பதுல வாசிக்கும் போது அவர் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று பார்க்கிறோம். நாம் தேவனுடைய ஐஸ்வர்யத்தினால ஒருவேளை ஏசப்பா பிள்ளைகள் குறைவாய் இருந்தாலும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நாம் தேவையை சந்திப்பதற்கு, நிறைவாக்குவதற்கு அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று நாம் வாயை திறந்து பேச வேண்டும். நம்மை ஐஸ்வர்யவான் ஆக்கும்படியாகத்தான் அவர் தரித்திரர் ஆனாரே என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் பரிபூர்ணமாய் எல்லாவற்றிலும் நிறைவாய் வாழ்வது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்தப்பல வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாறில் வாசிக்கும் பொழுது, நீடித்த நாட்களாய் நான் உங்களை திருப்தி ஆக்குவேன், திருப்தியாக்கி என் ரட்சிப்பை காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டோடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் நீடித்த வாழ்வு வாழ்வது ஆண்டோடைய சித்தமாக இருக்குது. பரிபூர்ணமாக மோசே வந்து பாருங்க, நூற்றி இருபது வயசு ஆனாலும் கண் இருளடையில, பலன் குன்றலை. அவர் வந்து ஆனால் சொன்னார், தொண்ணூறாம் சங்கீதத்தில் எழுபது பலத்தின் மிகுதி எண்பதுன்னு சொன்னார். ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை பரிபூர்ணமாய் நூற்றி இருபது வயதுக்கு வரைக்கும் அவர் வாழ்ந்தார். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் வாசிக்கிறோம், என்னாலே உன் ஆயுசு நாள் பெருகும்னு சொன்னார். அப்போ இந்த உலகத்தில் ஆண்டுடைய பிள்ளைகள் நீ திருப்தியாக வாழ எல்லாம் நம்ம என்ன செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். நீடித்த வாழ்வு வாழ தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் நூற்றி மூணு அஞ்சில் வாசிக்கும் போது, கழுகுக்கு ஒப்பான பலத்தோடு மீண்டும் நான் உன்னை வாழ வைப்பேன்னு சொல்கிறார். அப்போ இயேசுவின் பிள்ளைகள் ஆண்டவருக்காக நாம் வாழும் பொழுது நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். உலகத்தார் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அது பிரயோஜனம் இல்லை. இயேசுவின் பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அது லாபமாக இருக்கும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். பாவி நூறு வருஷம் வாழ்ந்தாலும் அதனால் என்ன பயன் என்று ஏசாயாவில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நீதிமான்கள், விசுவாசிகள் நீடித்த வாழ்வு வாழ வேண்டும் என்று தேவன் எல்லாவற்றிலும் பரிபூர்ணமாய் வாழ வேண்டும் என்று, நீடித்த வாழ்விலே நம்ம பரிபூர்ணமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாலாவது காரியம் பார்க்குறோம், ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பதின பதினாறு பதினொன்றில் வாசிக்கும் பொழுது, ஐம்பத்தி எட்டு பதினொன்றில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் என்ன செய்வாராம்? உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக்குவார் என்று பார்க்குறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை ஆண்டவர் இந்த உலகத்தில் நாம் திருப்தியாய் வாழ வேண்டும் என்று தேவன் வந்து விரும்புகிறார். அனுதினமும் நித்தமும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம நித்தமும் இந்த உலகத்தில் ஒரு திருப்தியான ஒரு மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பெற்றோர் இருக்கிறாங்கன்னா பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன செய்வாங்க? திருப்தியாக கொடுக்கணும்னு நினைப்பாங்க. எதை செய்தாலும் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு திருப்தியாக கொடுப்பாங்க. எதை செய்தாலும் அதே போல் படிப்பு கொடுத்தாலும் அவங்களால முடிஞ்ச மட்டும் என்ன செய்யணும்? திருப்தியாக படிக்க வைக்கணும், நல்ல வேலை கொண்டு வரணும், நல்ல திருமணம் முடிக்கணும், அது எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும் என்று பெற்றோர் என்ன செய்வாங்க? அந்த கனவு காண்டு கொண்டு இருப்பார்கள், செயல்படுவார்கள். அதுபோல் ஏசப்பா நம்மை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நித்தமும் தேவனால நாம் நடத்தப்படணும். குறைவில்லாமல் நிறைவாய் நாம் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதான் போடு, உன்னை கர்த்தர் நித்தமும் நடத்தி அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் தேவன் நடத்துகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் என்று பார்க்கிறோம். இந்த பூமியில் நாம் நல்வாழ்வு வாழ்வதற்கு சகல ஆசீர்வாதங்களையும் சகல நன்மைகளையும் நமக்கு என்ன செய்கிறாரு? சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். நம்மை குறைவை அவர் நிறைவாக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தின் தேவனானவர் நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் குறைவில்லாமல் நாம் நிறைவாய் திருப்தியாய் நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால திருப்தி ஆவார்கள் என்று ஏசாயாவில் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய ஜனமாய் இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் நாம் எல்லா காரியத்திலும் என் ஜனங்கள் நான் அளிக்க ஆண்டவர் வந்து நன்மையினால நம்மை திருப்திப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சகல நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன், நம்மை குறைவை அவர் நிறைவாக்குறவர், ஒன்றுமில்லாதவைகளை உருவாக்குற தேவன். நம்ம ச நம்ம வாழ்க்கையில் ஒருவேளை பண விஷயத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தையினால் நாம் என்ன செய்ய முடியும்? சுதந்திரிக்க முடியும். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும்.
வாயிலை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். திரும்ப திரும்ப பெற்றுக்கொள்கிற வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தோடு நாம் பேசும் பொழுது தேவனுடைய நன்மையினால நாம் திருப்தி ஆவோம். இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஒரு திருப்தியாக மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இயேசுவுக்காக ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இயேசு இல்லாதவங்க வாழ்க்கையில் கேட்டால் ஏதோ வாழ்கிறேன், ஏதோ பிழைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் சொன்னோம், நான் ஆண்டவருக்காக வாழ்கிறேன், ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் வாழ்கிறேன், நான் திருப்தியாய் வாழ்கிறேன், மகிழ்ச்சியாய் வாழ்கிறேன் என்று நாம் வாயை திறந்து பேச வேண்டும். நாம் பேசும் பொழுது நிச்சயமாய் நிறைவேறும். ஏன்னா வேதத்தில் வாசிக்கிறோம், இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன் நம்ம வாழ்க்கையில் பேச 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 நாம் எது எதிர்பார்க்கிறோமோ அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்று இந்த சத்தியத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்க தேவன் விரும்புகிறார். அந்த கிருபையை நமக்கு தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். கிருபையின் தேவன் நம்ம கிருபையை பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த சத்தியத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Amen.